அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. பங்குச் சந்தையில் கடும் வீழ்ச்சி, மூன்று நிறுவன பங்குகள் மட்டுமே உயர்வு. நிதியாண்டின் முதல் நாளான இன்று ஏப்ரல் 1ஆம் தேதி பங்குச்சந்தை வணிகம் சரிவுடன் முடிந்தது. சென்செக்ஸ் 1391 புள்ளிகளும் நிஃப்டி 23,200 புள்ளிகளுக்கு கீழும் சரிந்தது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் பரஸ்பர வரி விதிப்பின் எதிரொலி காரணமாக முதலீட்டாளர்களிடையே நிலவிய நிலையற்ற தன்மையால் இந்திய பங்கு சந்தைகள் சரிவை சந்தித்ததாக நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். துறை வாரியாக வங்கி மற்றும் ஐடி துறைகளை சேர்ந்த நிறுவனங்கள் பெரும்பாலும் சரிவில் இருந்தன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 1390.41 புள்ளிகள் சரிந்து 76,024.51 புள்ளிகளாக வணிகம் நிறைவு பெற்றது. மொத்த வணிகத்தில் இது 1.80% சரிவாகும். தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிஃப்டி 353.65 புள்ளிகள் சரிந்து 23,165.70 புள்ளிகளாக நிறைவு பெற்றது. இது மொத்த வணிகத்தில் 1.50% சரிவாகும். நன்றி.